Every single day, I'm gonna make something great. That's my way.
Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி வீடியோவையும் முழுசாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே புரியும். கரெக்டாக எப்படி வருதுன்றது உங்களுக்கு தெரியும். அதை பார்த்து செய்யும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா ஆனியன் பக்கோடா பத்தே நிமிஷத்தில் பண்ணிடலாம். இது ஒரு கப்பு கடலை மாவு, ஒரு நாலு பெரிய வெங்காயம் இருந்தால் போதும். பக்கோடா சீக்கிரமாக ரெடி ஆகிடும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஆனியன் பக்கோடா எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஆனியன் பக்கோடா பண்ணுறதுக்கு ஒரு நாலு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீள் இல்லாமல் கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ பக்கோடா தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆனியனை கட் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், கட் பண்ணோன்னே கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? இதை நல்லா உதிர்த்து விடணும். இது ஒன்றோட ஒன்று இப்படி ஒட்டிகிட்டு இருக்குது. தனித்தனி இதழாக நல்லா பிசைஞ்சு விட்டிங்கன்னா உதிர்ந்துடும். நல்லா பிசைஞ்சு விட்டுருணும். கையால் தான் பிசையணும். லைட்டாக இப்படி எடுத்து விட்டாலே வந்துடும். நல்லா உதிர்த்தாச்சு. இப்போது இதில் என்னென்ன சேர்க்கணும் அப்படின்னா, ஒரு பத்து பல்லு பூண்டு, இந்த இடிக்கல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் போட்டு நசுக்கி வச்சுருக்கேன். அரைக்கலை மிக்சியில். இந்த பாருங்கள், அப்படியே ஒரு தட்டு தட்டி வச்சுருக்கேன். இப்போ ஒரு பத்து பல்லு பூண்டு தோலோட இந்த மாதிரி இடித்து வச்சுக்கோங்க. கடையிலலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், பக்கோடா மேலே இது மாதிரி கிடக்கும். பூண்டு அப்படியே பொரிஞ்சு கிடக்கும். அது சாப்பிடும்போதே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெயில் பொரிஞ்சிருச்சுன்னா பூண்டு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். நல்லா அதுதான் வாசனையை கொடுக்கறது பக்கோடாவுக்கு. தோலோட இடிக்கல்லில் போட்டு ஒரு நசுக்கு நசுக்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு ஒரு இன்ச்சு அளவுக்கு, இந்த அளவு வெங்காயத்துக்கு ஒரு இன்ச்சு அளவுக்கு போதும் இஞ்சி தோல் சீவிட்டு அதையும் ரெண்டு பீஸாக கட் பண்ணிவிட்டு அதையும் நசுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி அரைக்கலை, இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக நசுக்கி வைக்கணும். அந்த இடிக்கல்லில் போட்டு ஒரு நசுக்கி வச்சுக்கோங்க. அம்மியில் கூட நசுக்கி வச்சுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, ரெண்டு பச்சை மிளகா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே இதில் போட்டுறணும். கருவேப்பிலையை கட் பண்ணிட்டு போடலாம். இப்போ பூண்டை போட்டுருணும். கருவேப்பிலை பெருசு பெருசாக இருக்குது. இதை கொஞ்சம் அப்படி கிள்ளி போட்டுருணும். அப்படி கட் பண்ணி போடும்போது நல்லா வாசனையும் அதிகமாக இருக்கும். பக்கோடாவில் சின்ன சின்னதாக கிடக்கும், இல்லைன்னா பெருசு பெருசாக கிடக்கும். இல்லைன்னா இப்படி போட்டுருவோம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுருவோம். கடலை மாவு இன்னும் சேர்க்கலை, அதுக்கும் சேர்த்தே இப்போ நான் உப்பு சேர்த்துக்கிறேன். நான் கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். காரத்துக்கு பச்சை மிளகா போட்டிருக்கோம், கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன் நான். இது ஒரு டேஸ்ட்டுக்காக இது ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். பச்சை மிளகா வேணான்னு கூட விட்டுருங்க. ஏன்னாக்கா சின்ன குழந்தைங்க இருக்கிற வீட்டில் பச்சை மிளகா போட மாட்டாங்க. அது மாதிரி சின்ன குழந்தைங்க இருக்கிற வீட்டில் பச்சை மிளகாயை அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக கடலை மாவு போட்டு நல்லா பிசைங்க. தண்ணி ஃபஸ்ட்டே ஊற்றி ஊற்றிடாதீங்க. இந்த வெங்காயத்தில் ஒரு ஈரம் இருக்கும், அந்த ஈரத்துலேயே பிசைஞ்சிடணும். பத்தலைன்னா மட்டும் கடைசியாக கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சிக்கலாம். நம்ம எண்ணெய் வேறு இதில் ஊற்ற போகிறோம். எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன். அந்த பக்கம் பக்கோடா சுடுறதுக்கு எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன். சூடான எண்ணெய் ஒரு கரண்டி இதில் ஊற்றணும். அதுலேயே கூட சரியாயிடும். அது பத்தலைன்னா தான் நம்ம தண்ணி தெளித்து பிசையணும். இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். இது ஒரு கப்பையும் ஃபுல்லாக போடணும்னு கிடையாது. இதுக்கு எவ்வளோ அளவு தேவையோ போட்டுட்டு மீதி இருந்துன்னா எடுத்து வச்சுக்கோங்க. முழுசாக போட்டு அப்புறம் நிறைய ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, பஜ்ஜி மாதிரி ஆகிடும். இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிசைஞ்சிக்கணும். ஒரு கப்பும் கரெக்டாக இருந்ததுன்னா அப்படியே போட்டுக்கலாம். அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது, ரொம்ப மாவு பஜ்ஜி மாவு மாதிரி நிறைய வருது, மாவு அதிகமாக தெரியுது அப்படின்னா நிறுத்திடணும், மாவை போடக்கூடாது. இதுவே கரெக்டாக இருக்குது. இவ்வளோ மாவு எனக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. இது கொஞ்சம் எடுத்துக்கிறேன், இது வேண்டாம். இதில் மாவு எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன், அதை கொஞ்சமாக எடுத்துக்கிறேன் நான். இந்த பக்கம் கொஞ்சம் சூடான எண்ணெய் தான் ஊற்றணும். சூடாகாத எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா நல்லா இருக்காது. ரெண்டு கரண்டியாக ஊற்றிக்கிறேன், சின்ன கரண்டியாக இருக்குது. இதெல்லாம் ஒரு ரெண்டு கரண்டி எண்ணெய் அப்படி ஊற்றிக்கிறேன். இதுதான் பக்கோடாவை மொறு மொறுன்னு ஆக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். டக்குன்னு சூடோட கை வச்சிடாதீங்க. கொஞ்சம் சைடில் அப்படி பிசைஞ்சிட்டு லேசாக பிசைஞ்சிட்டு கொஞ்சம் ஆறின உடனே பிசைஞ்சிக்கோங்க. ஆறிடுச்சு. இப்போ நல்லா பிசைஞ்சிக்கிறேன். இந்த சமயத்தில் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. ஈரம் கொஞ்சம் பத்தலை, பிசைஞ்சு பார்த்துட்டு தான் நம்ம தண்ணி தெளிக்கணும். ஃபஸ்ட்டே தெளிச்சிட்டிங்கனாக்கா நல்லா இருக்காது, போண்டா பஜ்ஜி மாதிரி நிறைய வந்துடும். கொஞ்சமாக தண்ணி எடுத்துகிட்டு வந்து இதில் தெளிச்சிடலாம். கொஞ்சமாக தெளிச்சுக்கோங்க, இவ்வளோ போதும். இப்போ நல்லா அழுத்தி பிசைஞ்சு விட்டு பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம போட்ட மாவெல்லாம் கோட்டிங் ஆகுது பாருங்கள்.
கரெக்டாக இருக்குது. எடுத்து கிள்ளி போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்படி போட்டுக்கோங்க. மாவு பத்தலை, மா பத்தாத மாதிரி தெரிஞ்சுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் மாவு போட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்கணும் மாவு. எனக்கு கரெக்டாக இருக்குது, அதனால் நான் இப்படியே நிறுத்திக்கிறேன். உங்களுக்கு வெங்காயமாக தனித்தனியாக தெரியுது, மாவு பத்தாத மாதிரி இருக்குன்னா இன்னும் கொஞ்சம் மாவு போட்டு பிசைஞ்சுக்கோங்க. ஓவராக போட்டுறாதீங்க. பக்கோடா போடுறதுக்கு எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன். ரொம்ப புகஞ்சிடக்கூடாது எண்ணெய். இப்போ இது இது மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. இதில் வந்து ஒரு கால் ஸ்பூனு மஞ்சள் பொடி போட்டு பிசைஞ்சிக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் கலர் நல்லா கிடைக்கும். இது மஞ்சள் பொடி வேணான்னா கூட விட்டுடலாம். ஆனால் மஞ்சள் பொடி போடும்போது நல்லா அட்ராக்டிவ் கலர் கிடைக்கும். அதனால் மஞ்சள் பொடி ஒரு கால் ஸ்பூன் போட்டு நான் பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். ரொம்ப சூடாயிடக்கூடாது எண்ணெய். ரொம்ப சூடாயிடுச்சுனாக்கா போட்ட உடனே தீஞ்சு போயிடும். அந்த மாதிரி பண்ணிடாதீங்க. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி கிள்ளி போட்டு எடுக்கணும். இது கொஞ்சமாக தண்ணி கையில் தொட்டுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி போட்டு விட்ருங்க. அப்படி எண்ணெய் ரொம்ப சூடாயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் ஒன்றே ஒன்று போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்துருங்க. அந்த கரிஞ்சு போயிடுச்சுன்னா அதை எடுத்துட்டு அப்புறம் மீதி பக்கோடாவை போட்டுக்கலாம். அப்போ வந்து மீடியமாக ஆகிடும், சூடு குறைஞ்சிரும். இப்படி குட்டி குட்டியாக கிள்ளி கிள்ளி போட்டுடணும். மாவு பிசையிறது இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப உதிரியாகவும் இல்லாமல் ஓவராக மாவும் இல்லாமல் கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கலாம். ஃப்ளேம் வந்து மீடியம்லேயே வச்சுக்கணும். கொஞ்சம் வெந்துருச்சு, இதை அப்படியே பெரட்டி போட்டுக்கோங்க. கோல்டன் ப்ரௌன் வரணும், ரொம்ப கலர் மாறிடக்கூடாது. ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா டக்குன்னு கலர் மாறிடும், மொறுமொறுன்னு வராது. உள்ளெல்லாம் வெந்திருக்காம மாவு அப்படியே இருக்கும். பக்கோடா நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த கலர் இருக்கும்போதே எடுத்துருங்க. ரொம்ப நேரம் வச்சுருந்தீங்கன்னாக்கா டேஸ்ட்டே மாறி போயிடும்.
இது மாதிரி எல்லாத்தையுமே போட்டு ரெடி பண்ணி எடுத்து பக்கோடாலாம் இது மாதிரி பொரித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அந்த எண்ணெயிலேயே கொஞ்சமாக கருவேப்பிலை பொரிச்சிக்கலாம். சும்மா கொஞ்சோண்டு ஒரு மூணு கொத்து இல்லைன்னா ரெண்டு கொத்து கருவேப்பிலை அதில் போட்டு விட்டுருங்க. அதே ஃப்ரை ஆகிடும். இது மேலே தூவி விட்டுட்டிங்கனாக்கா நல்லாயிருக்கும். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த மாதிரி எடுத்துடலாம். இதை லைட்டாக தூவி விட்டுருங்க. அவ்வளோதான், பக்கோடா ரெடி ஆகிடுச்சு. சூப்பரான பக்கோடா பத்தே நிமிஷத்தில் ரெடி ஆகிடுச்சு நம்மளுக்கு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.